வணக்கம், என் பேர் வெங்கடேஷ். நான் வந்து ஓசூரில் அசோக் லேலண்ட் கம்பெனியில் வேலை செஞ்சுட்ருக்கேன். நம்ம பிரம்மரிஷி ஐயாவோட எனக்கு ஒரு 5 ஆண்டு கால தொடர்புகள் பழக்கங்கள் இருக்குது. இப்போ பல பேர் வந்து பல பேட்டி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஐயாவோட இருந்துட்டு எங்களுக்கு, எனக்கு, எங்கள் குடும்பத்துக்கு சார்ந்தவங்களுக்கு வந்து பல நன்மைகளும் பல அற்புதங்களும் நடந்திருக்கு. ஆனால் இதை வந்து சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு வருத்தமான விஷயத்தை நம்ம நினச்சிட்டு இருப்போம், சந்தோஷமான விஷயத்தை வந்து நம்ம மறந்துடுவோம். இது வந்து இயல்பு. நாங்கள் ஐயா கிட்ட வந்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கோம். அதனால் வந்து பல விஷயங்கள் நடந்தால் கூட வெளியே சொல்ல முடியல. இருந்தாலும் என்னால் நடந்த ஒரு விஷயத்தை வந்து என்னை சொல்கிறேன் உங்களுக்கு. என் தம்பி பையனுக்கு வந்து கால் வந்து கொஞ்சம் ஒரு 1.5 வயசில் இருக்கும்போது நடக்க முடியாமல் கொஞ்சம் கால் பெண்டான மாதிரி இருந்துச்சு, பெண்டான மாதிரி இருந்துச்சு. இப்போ அவங்க பல மருத்துவமனைக்கெல்லாம் அலோபதி மெடிக்கல்ஸ்லாம் கூட்டு போகும்போது என்ன பண்ணாங்கன்னா வந்துட்டு, நீங்கள் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, பையனுக்கு வந்து நீங்கள் ஃபிசியோதெரப்பி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் வரது போயிட்டு இருந்தாங்க. எதேச்சும் அவங்க ஒசூருக்கு என்னை பார்க்க வந்திருந்தாங்க. வரும்பொழுது நாங்கள் வந்து ஐயாவிட்ட வந்து பார்க்க வந்திருந்தாங்க. ஐயா பார்த்து சொன்னமே வந்துட்டு நான் காமிச்சேன், ஐயா இது மாதிரி இருக்குங்க ஐயான்னு காமிச்சேன். இப்போ காமிச்சேன், ஐயா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சாமி, நான் ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ஒரு சரி நீங்கள் காலைல வீட்டுக்கு வாங்க அப்படின்னாங்க. காலைல நான் வந்து எங்கள் சாமி கும்பிட்டு ஐயா வீடு போய் பார்த்து ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. அந்த ஆசீர்வாதம் சாப்பிட்டோன்னுமே பையனுக்கு என்னாச்சு அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் பெண்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரத்தில் வந்து நல்லா இயல்பாக நடக்க ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி வந்து பையன் வந்துட்டு 7 வயசு ஆகுது அவனுக்கு, துள்ளி குதிக்கிறான், மானோட போட்டி போட்டு விளையாடுற மாதிரி விளையாண்டுருக்கான். இதெல்லாம் ஒரு அற்புதங்கள். எங்களுக்கெல்லாம் வந்துட்டு பல விஷயங்கள் ஐயாவோட பகிர்ந்து ஏதாவது இப்போ அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அதுக்கு ஒரு வழிகாட்டுதலும் ஐயா வந்து எங்கள் மேலே ஒரு தனி கருணையாக கொண்டுட்டு எங்கள் ஃபேமிலியை நல்லா நடத்திட்டு இருக்காரு. நன்றி தான் சொல்ல முடியுது. அவர் செய்த செயலுக்கு வந்துட்டு நன்றி சொல்கிற அளவுக்கு வாழ்க்கையை நல்லா திருப்தியாக இருக்கும். கடவுளுக்கு நன்றி, என் குருஜிக்கு நன்றி. என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் சந்தோஷமாக திருப்தியாக இருக்கும். அவர் வழிகாட்டுறதில்ல எது நடந்தாலும் அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு நாங்கள் பொறுப்பு இல்லாமல் பொறுப்பாக வருமானம் விட்டுட்ருக்குறோம். இதுதான் எங்கள் லைஃப். நன்றி.